தற்போதைய உடனுக்குடன் நேரலை. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடியில் உள்ள நியாய விலைக் கடையில் மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 2 ரூபாய்க்கு மண்ணெண்ணெய் விற்பனை செய்யப்படக்கூடிய அந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. நியாய விலைக் கடையில் மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதை அடுத்து 2 ரூபாய்க்கு மண்ணெண்ணெய் விற்பனை செய்யப்படுகிறது. நியாய விலைக் கடைகளுக்கு ஒதுக்கீடு குறைந்ததால் மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ், நியாய விலைக் கடைகளில் மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டு வரக்கூடிய சூழலில் 2 ரூபாய்க்கு மண்ணெண்ணெய் விநியோகிக்கப்படுகிறது. அந்த 2 ரூபாய்க்கு எவ்வளவு எண்ணெய் விநியோகிக்கப்படுகிறது? வாடிக்கையாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடிங்கிற ஒரு ஊராட்சியில வந்து 950 வந்து நியாய விலைக்கு அட்டைதாரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மாதந்தோறும் வந்து 3 லிட்டர் வந்து மண்ணெண்ணெய் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது வந்து இந்த சூழ்நிலையில வந்து இந்த மாதத்துக்கான மண்ணெண்ணெய் விநியோகத்திற்கு குறைந்த அளவே மண்ணெண்ணெய் வந்து அந்த நியாய அட்டைதாரர்கள் ஒதுக்கப்பட்டதால் அங்க வந்து ஒரு நபருக்கு, அதாவது வந்து ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு வந்து 50 ml மண்ணெண்ணெய், 2 ரூபாய்க்கு 50 ml மண்ணெண்ணெய் மட்டுமே வழங்கப்பட்டது. இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நியாய விலைதாரர்கள் வந்து ஏழை எளிய மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து வந்து அந்த விற்பனையாளரிடம் கேட்ட பொழுது வந்து எங்களுக்கு வந்து தமிழக அரசினோட மண்ணெண்ணெய் வந்து எங்களுக்கு தற்போது வந்து மாதந்தோறும் குறைவான அளவில் வந்து இந்த ஆண்டு மிகவும் ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில் ஒரு 36 லிட்டர் மட்டும்தான் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அதை நாங்கள் வந்து எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் தலா 50 ml வீதம் நாங்கள் வழங்குறோம் அப்படின்னு இருக்காங்க. இது உள்ளபடியே வந்து அந்த மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை எப்படி என்னன்னா, அவங்களுக்கு வந்து கிராமப்புற மக்களுக்கு வந்து மண்ணெய் வந்து முக்கியமான இது. இரவுல வந்து அடிக்கடி மின் இணைப்பு துண்டிக்கப்படும். அதோட அதுக்கப்புறம் அது விளக்கு பயன்படுத்துவாங்க. சில பேர் வந்து மண்ணெய் வந்து அங்க வந்து அடுப்புக்கு பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான பயன்பாடுகள் உள்ள சூழ்நிலையில 950 குடும்ப அட்டைதாரர்களுக்கு வெறும் 50 ml மண்ணெண்ணெய் வழங்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு அந்த மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பையும் ஒரு வேதனையை ஏற்படுத்தி இருக்கு வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.